இதுக்கு முன்னால வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள்ல வரிசையா நடிச்சிட்டு வந்தாரு. அது மாதிரி மாமன்னன்ல வந்து ஒரு கனமான கதாபாத்திரம் ஏற்று நடிச்சார் வடிவேலு. இதுல வந்து ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பலரும் பாராட்டுறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? என்னன்னா அந்த காலத்திலேருந்தே நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வடிவேலுடைய நகைச்சுவை விஷயங்கள் எல்லாம்.
நான் சினிமா பார்க்கறது நான் கிடச்ச கங்குவான்னு ஒரு படம் பார்த்தேன்.
ம்.
ஏறத்தாழ மரண தண்டனை தான்.
அப்படியா?
ஏன்னா அதை பார்த்ததுக்கு காரணம் 3Dயில் வந்துருக்குதுன்னு மாணவர்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ, ஆ. ம், ம்.
3D பிரமாதம் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க.
சரி, சரி.
தமிழ் படமே நமக்கு புரியாதுங்கிறது வந்து அந்த இங்கிலீஷ் படம் தான் நம்ம ஒரு அளவும் புரியாமல் வந்துட்டுருப்போம்.
ம், ம்.
தமிழ் படமும் கூட நமக்கு புரியாதுங்கிறத ப்ரூவ் பண்ண படம் அது.
ஓ! சரி, சரி.
என்ன கதைன்னு கடைசி தெரியல. திடீர்னு பேண்ட் போட்டு வரான், திடீர்னு ராஜா கதையாவது கத்தோ கத்தோன்னு கத்தி காதெல்லாம் செவிடா போகிற அளவுக்கு போய் அதுக்கப்புறம் அதான் நான் கடைசியாக பார்த்த படம்.
ஓ! ஓ!
அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகலான்னாக்கா வீட்டில் யாரும் வர மாட்டேங்கிறாங்க, என்னாலையும் போக முடியல.
ம், ம். ஓ! சரி, சரி.
சினிமா வந்து தியேட்டருக்கு போனாக்கா செலவு கட்டுப்படி ஆகுது.
ம், ம்.
ஓ, நிர்மலா மாமி வந்ததுக்கு பிறகு பாப்கார்னு கூட GST போட்டுடுச்சு.
ஆ.
அப்புறம் எங்கிறது
ம், ம்.
தியேட்டருக்குள்ளார போனோம்னா 2000 ரூபா செலவு.
ஓ!
விட்டுருங்க, ஓடிடியில் வந்துடும் சொல்லி என் பையன் வந்து ஓடிடி கனெக்ஷன் பண்ணி விட்டு போயிட்டான்.
ம்.
சினிமா பார்க்குறதுன்னா ஓடிடி போட்டால் 2 நாளில் வந்துடுது.
ம்.
என்னத்துக்கு தியேட்டருக்கு போகணும்? அது படம் போட்டாக்கா எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, சீரியல் வர நேரத்தில் படத்தை போடாதேங்கிறாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
யாரும் படம் பார்க்கறதில்ல.
ஓ! சரி.
ஏதோ நீங்கள் சொல்கிற ஆட்களெல்லாம் வடிவேலெல்லாம் எங்கள் காலத்தில் நடித்தவர் அந்த வடிவேலான்னு கேட்குற மாதிரி தான் இருந்தது.
ஆமா. <laughs>
மாமன்னன் படமெல்லாம் சொல்கிறீங்க, எங்கப்பா யார் பார்த்தாத?
மாரி செல்வராஜ் இயக்குன படம்.
அவர் யார் யாருக்கும் தெரியும். எல்லாம் அவுடேட்டட் இல்லையா?
ம், ம்.
பாப்பா இன்றைக்கி நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேங்க, மாணவர்களோடு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் இன்றைக்கி இளைஞர்களோட 18 வயசு 19 வயசு இளைஞர்களோட நான் இருக்கிறேன்.
ம், ம்.
சினிமாவை அவங்க பார்க்குறதே இல்லை, பார்க்குறதே இல்லை.
ஓ! ம்.
நான் ஆரம்ப காலத்தில் அந்த கல்லூரியில் இருக்கும்போது ஒரு விஜய் படத்துக்கு வந்த அன்னைக்கு சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னா அன்றைக்கி பசங்க இருக்க மாட்டாங்க.
ஓ! சரி.
அப்போ நான் கேட்பேன், சரி என்னடா படம் தர ரிலீஸ் ஆயிருதான்? ஆமாம் சார் அப்படின்னு. அப்போ அன்றைக்கி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி கதையே இல்லை, அந்த கதையே இல்லை.
ஓ! சரி, சரி. சரி. இல்ல வடிவேலுடைய நகைச்சுவை எல்லாம் ரசிச்சிருக்கீங்களா சார் அந்த நேரம்?
நான் இன்றைக்கி நீங்கள் நடத்துகிற எல்லா இதுலேயுமே வந்து வடிவேலு கோட் பண்ணாமல் நம்ம பேசவே முடியலையே.
ம், ம்.
வடிவேலுக்கு படத்தில் இந்த காமெடி வந்து வடிவேல் சொன்ன மாதிரி அப்படின்னு நிறையா சொல்கிறோம்.
ம், ம். எந்த படம் நீங்க ரசிச்ச திரைப்படம் சார் வடிவேலுடைய?
நிறையா படங்கள் இருக்குது, அவர் படங்கள் நிறையா இருக்குது.
ம், ம்.
அது எதுன்னு சொல்லியா சொல்ல முடியாது.
ம், ம்.
அவர் படம்
ஏதாவது உங்களுக்கு நினைவுல இருக்குதா வடிவேல் சார்?
சார் டக்குன்னு கேட்குறீங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது.
<laughs>
அந்த we. Sekar எடுத்த படம், அதில் எல்லாம் வடிவேலுடைய ரோல் நல்லாயிருக்கும்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அது கோவை சரளாக்கிட்ட உதவாங்க வர, அது நல்லாயிருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த படமே நல்லாயிருக்கும்.
ம், ம்.
இதுலேருந்து தெரியும் நான் எந்த காலத்தில் படம் பார்த்தேன்.
<laughs> ஓ!
அது மாதிரி அதே மாதிரி நான் உன் நண்பன்டாம்பர் ஒரு படத்தில், காதல் தேசம்னு நினைக்கிறேன், அதெல்லாம் அதிலெல்லாம் ஒரு மாதிரி பண்ணியிருப்பார்.
ம், ம், ம். ம்.
வடிவேலு விவேக் ரெண்டு பேரும். நான் விவேக்கை வடிவேலை விட கொஞ்சம் அதிகமாக ரசித்தேன்.
ஆ சரி, சரி, சரி.
ஏன்னா அவர் வந்து சமூக கருத்துக்களோட போனார்.
ம், ம்.
இவர் வந்து ஸ்லாப்ஸ்டிக் காமெடி, அதில் வந்து கொஞ்சம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்குற காமெடி வந்து விவேக்.
ம். விவேக். ம், ம், ம்.
அதான் அது அந்த வகையில் விவேக் எனக்கு வந்து வடிவேலோட ஒரு இதை படி அதிகமாக எனக்கு பிடிக்கும்.
ஆ சரி, சரி. இல்ல இவங்க இப்ப விவேக் சாரும் சரி, வடிவேலு அவர்களும் சரி, சிறப்பான நடிப்பு, நகைச்சுவை இதெல்லாம் வந்து வெளிப்படுத்துனாங்க. இன்னைக்கு இந்த திரைப்படங்கள்ல அந்த மாதிரியான நடிகர்கள் இல்ல அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கிறது சார்.
படங்களே இல்லைங்கிற அப்புறம் நடிகர்கள் இல்லை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்கே ஓடுது? எந்த யாரை சொல்கிறீங்க? இப்போ யார் நடிகர்கள்? இன்றைக்கி யார் ஹீரோ சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி யார் ஹீரோ, ஹீரோயின் யார் சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் 300 கோடி, 400 கோடி ரூபாயிலலாம் படம் தயார் பண்றாங்க.
அது சொல்கிறீங்க, எங்கே யார் பார்த்தா படம்? அதை சொல்லி தான் நான் மாட்டிக்கிட்டேன்.
ஆ, ஆ.
ஒரு பெரிய இடத்து பொல்லாப்ப வாங்கிக்கிட்டேன்.
ஆ சரி, சரி.
ஒரு பிரபல நடிகருடைய படம் வந்து ரிலீஸ் ஆன உடனே 3வது காட்சியிலே 300 கோடி ரூபா வசூல்னு போட்டாங்க. நான் அதை கேட்டேன், இந்த பில்கேட்ஸ் எல்லாம் பைத்தியக்காரன், தொழிற்சாலை ஆரம்பிக்கிறான், இது கம்பெனி ஆரம்பிக்கிறான், உற்பத்தி பண்ணுறான், அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷம் கழித்து தான் அவனுக்கு வந்து ஒரு 10 கோடியாவது லாபம் வருது.
ம், ம். ம், ம்.
இந்த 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 நடிகரை வச்சு படம் எடுத்தால் 3 ஷோவில் 3 மணி நேரத்தில் 300 கோடி வருதுங்கிறது அந்த இந்த முட்டாளுங்களுக்கு தெரியலையான்னு.
ம், ம்.
அதனுடைய விளைவு என்னை எங்கெங்கே கொண்டு போய் விட்டாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
அந்த அந்த நடிகருடைய ரசிகர் மன்றங்கிற பேரில் எனக்கு வந்த மிரட்டல்களும் என்னை வந்து கோர்ட்டு வரலும் கொண்டு போய் விட்டாங்க.
ஓ! அப்படியா?
அந்த அளவுக்கு ஒரு பேர் எடுத்து போடலாம் பக்கம்.
ஆ சரி. எந்த படம்னு?
அதெல்லாம் வேணாம் வம்பு. மறுபடியும் அதை சொல்லி மறுபடியும் அவங்கக்கிட்ட வம்பு போவேன் நான்.
<laughs>
இன்றைக்கி அவங்கெல்லாம் இப்போ என்னங்க என்ன ஆகிட்டு இருக்குது?
அ, அ.
கமல் சூப்பர் ஸ்டார் தான், பெரிய ஸ்டார் தான், அரசியலுக்கு வந்துட்டார், எம்பி ஆகிட்டார்.
ம், ம், ம்.
பாவம், இது முதல்ல இருந்தே வருவார்னு சொல்லப்பட்ட rajinikanth இன்றைக்கி வரல கவுன்சிலராக கூட ஆகல. நீங்களாம் தான் தூக்கி விட்டீங்க. rajini நினைத்தால் தமிழ்நாட்டையே மாற்றி விடுவார். நீங்கள் ஒரு கவுன்சிலராக கூட ஆகலை. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த kamalhasan எம்பியாக போய் உட்காந்துருக்கு.
ஆனா rajinikanth தானே சார் இன்னைக்கு வியாபாரத்துல கொடிகட்டி பறக்கிறாரு திரைப்படங்கள்ல.
அதைத்தான் நான் சொல்ல வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொன்னேன். அதை சொல்லி தான் நான் மாட்டிக்கிட்டேன்.
சரி. சரி, சரி.
இன்னும் அதே கேட்குறீங்க.
ஓ!
இப்படி நீங்களாம் ஏற்றி விட்டீங்க.
ஓ! சரி.
அண்ணாமலை படத்துக்கு அப்புறம் படையப்பா படத்துக்கு அப்புறம் அவருடைய படம் எது நல்லா ஓடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். பேட்டை ஓடிச்சா, அண்ணாத்தை ஓடிச்சா, தர்பார் ஓடிச்சா, ஜெயிலர் ஓடிச்சா?
முன்னால வந்து திரைப்படங்கள்ல வந்து உடல் பருமனா இருந்த நடிகைகள்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, முழுக்க முழுக்க வந்து ரொம்ப உடல வந்து மெல்லிய பூ மாதிரி வச்சிருக்கணும் இப்படின்னு எல்லாம் ஒரு இது இருக்கு. இந்த நேரத்துல வந்து நித்யா மேனன் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து தலைவன் தலைவிங்கிற படத்துல சிறப்பா நடிச்சிருக்காங்க. அது தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க.
இவர் இருக்கா, விஜய் சேதுபதி இருக்கிறார் சார், அவரு கூட நடிச்சிருக்காங்க. நல்லா ஓடிட்டு இருக்கு. கழிந்த வாரம் தான் திரையரங்குகள்ல வந்து சினிமா நல்லா ஓடிட்டு இருக்கு. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த உடல் பருமனை வச்சு கிண்டல் பண்றவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கோபம் வரும். நம்ம வந்து நடிப்பு மூலமாக பார்வையாளர்களுக்கு வந்து அவங்க கண்ணுல மட்டும் இல்ல, அவங்களுடைய ஆன்மாவிலையும் நம்ம வந்து இறங்கணும். அப்படிப்பட்ட நடிப்பை கொடுக்கறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா நீங்க அந்த காலத்துல இருந்தே திரைப்படங்களை பார்த்துட்டு இருக்கிறவரு, பழங்காலத்துல கருப்பு வெள்ளை திரைப்படங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை தெரியும் சார் உங்களுக்கு. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
தென்னிந்திய படங்களில் நடித்தவங்க பூராமே கொஞ்சம் குண்டாக தான் இருந்தாங்க. தென்னிந்திய படங்கள் பூரா.
ம், ம்.
கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தாங்க.
ம், ம்.
தெலுங்கு, கன்னடம், தமிழ் மூணுலேயுமே வந்து பருமனான நடிகைகள் தான் இருந்தாங்க.
ம்.
நடிகைகள்லாம் அவங்க தான் இருந்தாங்க.
ஆ.
அதே சமயத்தில் வடக்கில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஸ்லிம்மாக தான் இருந்தாங்க.
ம், ம்.
இப்போ ஹேமா மாலினி எடுத்திங்கன்னா தமிழ் படத்துக்கு அவங்க எடுபடலை, ஸ்லிம்மாக இருப்பாங்க.
ம். ஓ! சரி, சரி.
வடநாட்டில் கொடி கட்டி பிறந்தாங்க, நம்பர் 1.
ம், ம். ஆ.
அவங்க தென்னாட்டில் எடுபடாமல் போனதுக்கு காரணம் அவங்க ஸ்லிம்மாக இருந்தது.
ம்.
தென்னாட்டில் வந்து நம்ம நடிகைகளை, நம்ம குறிப்பாக நடிகைகள் அந்த உடலை நம்ம பார்க்கவே இல்லை.
ம்.
சாவித்திரியெல்லாம் வடநாட்டில் ஏற்றுக்கல, அவங்களும் போய் கங்கா லகரன்ற மாதிரி படங்கள்லாம் நடித்து பார்த்தாங்க, எடுபடலை.
ஓ! சரி. ஹிந்தில நடிச்சாங்க.
அதில் க்ளீனாக அந்த விமர்சனத்துக்கு வந்துருச்சு, இந்த சைஸில் இருக்கவங்களும் அதை வடநாடு ஏற்றுக்காதுன்னு எழுதிடுச்சு.
ம், ம்.
போக முடியல.
ம், ம்.
வைஜெயந்தி மாலா விலு விலு விலுன்னு இருந்தாங்க. தமிழ் படங்களை விட ஹிந்தி படங்களில் தான் அவங்க ஃபேமஸ் ஆனாங்க.
ம், ம்.
காரணம் அந்த சைஸ்.
ஆ.
ரேகா வந்தாங்க, அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருந்தாலும் கூட வடநாட்டுக்கு தான் அவங்க எடுபட்டாங்க.
ஆ. சரி, சரி.
ஸ்ரீதேவி அப்படித்தான், அந்த கொழு கொழு சைஸில் அவங்க இருக்கல.
ம். ம்.
ஜெயபிரதா அப்படித்தான்.
ம்.
தமிழ் படத்தை, தெலுங்கு தமிழ் படங்களை விட அவங்க ஹிந்தி படத்துக்கு போனதுக்கு காரணம் அவங்க உடம்பெல்லாம் ஸ்லிம்மாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அங்கே தான் எடுபட்டாங்க.
ஆ. சரி, சரி.
தென்னாட்டில் இருந்தாக்கா நமக்கு வந்து கொஞ்சம் உடம்பு கொழு கொழுன்னு இருந்தால் தான் நம்ம பார்த்தோம். கதாநாயகிகள்லாம் அப்படி தான் இருந்தாங்க. பத்மினிலாம் ஓரளவுக்கு ஸ்லிம்மாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் அந்த பருமனுக்கும் இதுக்கும் மத்தியில் இருந்தாங்க.
ம். ஆ, ம், ம்.
சாவித்திரி சொல்லவே வேணாம், பானுமதியெல்லாம் சொல்லவே வேணாம்.
ம். ம், ம்.
அவங்கெல்லாம் அன்றைக்கி டிஆர் ராஜகுமார்லாம் எல்லாமே பெரிய சைஸ் ஆட்கள் தான்.
ம், ம், ம்.
கண்ணாம்பா ஒருத்தர் தான் அந்த காலத்தில் கொஞ்சம் இதாக இருப்பாங்க. நான் சின்ன பையன், அதனால் தெரியாது. அதனால் தெற்கு பகுதிகளில் வந்து நம்ம கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தால் தான் நம்ம ரசித்தோம்.
ஆ. அந்த காலத்துல இந்த மாதிரியான கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க சார் நடிகைகள, நடிகர்கள்.
சாவித்திரி ஃபீல்டு விட்டு போனதுக்கு காரணம் அந்த உடம்பை கவனிக்காம விட்டாங்க.
ஆ.
திருவருட்செல்வருங்கிற படத்தில் இவ்வளோ பெருசாக வந்து நின்றாங்க.
ஓ! சரி.
அந்த அவங்க சீனில் வரும்போதே ஓன்னு தேட்டரை சிரிச்சிட்டாங்க.
ம். ஓ! சரி.
அதுதான் அவங்க ஃபீல்டு போனதுக்கு காரணம்.
ம், ம்.
அது ஒரு வார பத்திரிகை எழுதுச்சு, காமெடிக்காக யாரும் தேவையே இல்லை, சாவித்திரி இருக்கும்போது அதை அவர் நிறைய அப்படியெல்லாம் போட்டு அவர்.
ம். ஓ! பத்திரிகைக்காரங்களே கிண்டல் பண்ணாங்க.
ஜெயலலிதா ஃபீல்டு விட்டு போனதுக்கு காரணம் உடம்பு.
ம்.
அவங்க வந்து ஒரு சேரில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு ஒரு வார பத்திரிக்கை அம்மாடியோன்னு போட்டுச்சு.
ம். ஓ!
அந்த அளவுக்கு அவங்க சைஸ். அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவுக்கு போய் ஸ்லிம்மிங் இது லைப்போசெக்ஷன் பண்ணிட்டு இழைச்சி வந்தாங்க.
ஆ சரி.
எடுபடல, போனது போனது தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க அரசியலுக்கு போனாங்க.
ம்.
சினிமா போயிடுச்சு. ஒரு அளவுக்கு மேலே போச்சுன்னா தென்னாட்டிலே அவங்க எடுபடாமல் போனாங்க.
இல்ல இப்போ திரைப்படங்களுக்கு தேர்வு பண்றதே இந்த மாதிரி தான் தேர்வு பண்றாங்களா? இல்லன்னா இவங்களுக்கு நடிப்பு நல்லா சிறப்பா வரும் அப்படிங்கிறத விட்டுட்டு, உடல்வாக மட்டும் கணக்குல வச்சு எடுத்துக்கிறாங்க.
அதைத்தான் நானும் ஒரு பெண்ணுன்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஆ.
கதாநாயகி கருப்பாக இருப்பாள்.
ஓ! சரி.
கருப்பாக இருக்கிறதுனாலயே அவளை வந்து வெறுக்கிறாங்க.
ம்.
அதை தான் அந்த பாட்டு பாடுவாங்க, கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத கண் இல்லையே, என்னை கண்டாலும் பொறுப்பார் இல்லையே அப்படின்னு தான் அந்த பாட்டு.
ம், ம். ஆ.
ஏன்னா கண்ணனும் கருப்பு, அவனை ஏற்றுக்கிறவங்க என்னை ஏற்றுக்கலையேன்னு.
ம்.
அதை ஹிந்தியில் எடுத்தாங்க, மீனாகுமாரிங்கிற நடிகை போட்டு எடுத்தாங்க.
ஆ சரி.
அதுக்கு அந்த விமர்சனம் எழுதுனாங்க. என்ன எழுதுனாங்கன்னா, கருப்பாக அசிங்கமாக இருக்கிறான்னு சொன்னாக்க மீனாகுமாரி ஐயா போட்டேன், கருப்புங்கிற கலரை தவிர மீனாகுமாரி அழகானவளாச்சு, நீ கருப்பாக அசிங்கமாக இருக்கிற ஒரு பொண்ணை போட்டு எடுத்திருந்தாக்கா அந்த கதைக்கு நியாயம் இருக்குதுன்னா.
ஓ! ஆ சரி. அந்த படம் ஓடலையா அங்க?
ஓ, ஹிந்திலையும் ஓடிச்சு, மே சுப்ரகின்னு பிரமாதமாக ஓடிச்சு.
ஆ சரி.
ஏன்னா அந்த தயாரிப்பாளர்கள் கருப்பாக இருக்கிறதா காட்டாங்களே ஒழிய அதே சமயத்தில் கண்ணுக்கு அழகாக இருக்கிற கதாநாயகி தான் போட்டாங்க. தமிழில் விஜயகுமாரி போட்டுக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் கரையில் இருக்கிற ஒரு அசிங்கமான பொண்ணை போட்டு எடுத்துருக்கணும்.
ஓ! சரி.
அப்போ தான் அந்த கதையினுடைய கரு இதாகும்.
ம்.
அந்த இடத்துலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கதாநாயகி எதுக்கு படத்துக்கு போகிறோம்?
ம்.
கற்பனை உலகத்தில் வாழ்கிறது தானே சினிமா.
ம்.
கதாநாயகன் வந்து தலைமுடி கலையாமல் வந்து 10 பேர்த்த அடிச்சுட்டு போவான்.
ம்.
அந்த வில்ல அந்த அடிக்க வர்ற ஆள் வந்து தொட்டால் அந்த கதாநாயகன் எலும்பெல்லாம் முறிஞ்சு துண்டு துண்டாக கிடப்பான்.
கண்ணாடியும் விழாது சார்.
கண்ணாடி கூட கலராமல் அது அது பார்த்தீங்கன்னா சில படங்கள் சில ஹீரோக்கள் அவனை அடித்து தள்ளுவாங்க.
கீழ விழாது.
அப்படியே மண்டையெல்லாம் உடஞ்சி அப்படியே கீழே கிடப்பான், குத்து உயிரும் கொலையுருமா. அத்தான் எழுந்து வாருங்கள் அத்தான் அப்படிம்பா. அந்த கண்ணு மாத்திரம் இப்படி திறக்கும், அப்படியே இப்படி எந்திரிப்பான், வாயெல்லாம் ரத்தம் கொட்டும். அப்புறம் போய் அடிப்பான் பாருங்க, என்ன ஆனான்னு தெரியாது. ஏன்னா சொல்லியாச்சு அவர் ஹீரோங்க அப்படின்னு, அவன் அடி வாங்கி போட்டு. நம்ப முடியாத காட்சிகள். நம்முடைய இந்திய படங்களில் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து கொஞ்சம் கூட ஒரு புதுமையை புகுத்துனதே கிடையாது. ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் வந்து 20 பேர்த்த அடிக்கிற மாதிரி காட்டுறது தான் அவங்க காட்டுவாங்க. இன்றைக்கி என்ன மாதிரி படம் வருதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இன்னும் சினிமாவில் பார்க்குற உங்கள் மாதிரி ஆட்கள் இன்னும் சினிமா பார்க்குற ஆட்கள்லாம் இருக்கீங்கன்னு தெரியுது.
இன்னைக்கு ஆமாமா. இப்ப துப்பாக்கி குண்டுகள் 100 பேர் நின்னு சுட்டாலும் ஹீரோவ மேல உடம்புல படாது சார்.
அதாவது டிவியில் அப்பப்போ இந்த வாரத்தில் வேறு வழி இல்லாமல் சில சமயத்தில் பார்க்கும்போது தான் ஒரு படத்தில் காட்டுறாங்க 100 பேர் நிற்க 100 பேர்த்தையும் அடிச்சு விட்டு வர்றான் பிரபல நடிகர்.
ம், ம். ஆமா சார். அவ்ளோ பவர் இருக்குல்ல சார் நடிகருக்கு.
நடிகர்னு சொல்லிடுறீங்கல்ல, அதுக்கப்புறம் நான் அவன் அடிப்பான் அவன்.
ஆ.
அதனால் இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து இன்னும் சினிமா பார்க்குற ஆட்கள் உங்கள்கிட்ட சில பேர் இருக்காங்கன்னு தெரியும்.
இல்ல சார். ஓடிட்டு தான் இருக்கு. அத நம்பி ஆயிரக்கணக்கான இது தொழிலாளர்கள் இருக்காங்க.
ஏன்னா நிறைய ஸ்டுடியோலாம் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிருக்குது. எல்லா தேட்டரெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. தேட்டரெல்லாம் ஃபுல்லாக ஹவுஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்குது. நீங்கள் சொன்னால் கேட்டுக்கோங்க.
அந்த காலத்துல எப்படி சார் இந்த வெற்றி விழாக்கள் எல்லாம் கொண்டாடுறது எப்படி? இப்போ இன்னைக்கு ஒரு நாள்ல 2 நாள்ல வெற்றி விழா கொண்டாடுறாங்க சார் சினிமாவுக்கு.
அன்னைக்கு நிஜமாகவே ஓடிச்சுங்க. அது வேற வழி இல்லையே. ரெண்டாவது ஷோ ஒன்றாவே போதுங்கிறாங்க.
ஆமா.
அதாங்க இன்னைக்கு கதி. அன்னைக்கு சினிமா விட்டால் கதி கிடையாதுங்க.
அன்னைக்கெல்லாம்
அன்றைக்கி டிவி கிடையாதுங்க. வீட்டை விட்டு வெளியே போனாக்க நமக்கு சினிமா தான் ஒரே பொழுதுபோக்கு. தெருக்கூத்து இது கிராமிய கலைகள் இருந்தது.
ம்.
கிராமிய கலைகள் போன உடனே தெருக்கூத்து வந்தது. தெருக்கூத்து அடிச்சுக்கிட்டு நாடகங்கள் வந்தது. நாடகங்களை அடிச்சுக்கிட்டு சினிமா வந்தது. சினிமா அடிச்சுக்கிட்டு இன்றைக்கி டிவி வந்துருச்சு. உலகம் முழுவதும் ஸ்டுடியோக்கள் மூடப்பட்டு விட்டன. அமெரிக்காவிலெல்லாம் எம்ஜிஎம் என்னாச்சு, 20th century Fox என்னாச்சு, பேரமௌண்ட் என்னாச்சு, வார்னர் பிரதர்ஸ் என்னாச்சு, கொலம்பியா என்னாச்சு, எல்லாம் எங்கே போச்சு? உலகத்தையே கட்டி ஆண்டவங்க ஹாலிவுட் ஸ்டார்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் ஹாலிவுட்டில் எங்கே இல்லையே, இன்றைக்கி மூவிஸ் இல்லையே. உலகம் முழுவதும் சினிமா முடிஞ்சு போச்சு. அந்த story over. Entertainment world has change.
எல்லா காலகட்டத்திலும் இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்துட்டு தானே சார்?
அதை தான் சொல்கிறேங்களா, அறிவியல் மாற்றங்களை நீங்கள் வந்து தடுக்க முடியாது. வீடியோ வந்தபோது வந்து ஏவிஎம் இவங்கெல்லாம் வந்து வீடியோ ஒழிச்சே தீர்வேன்னாங்க.
ஓ!
அப்போ தான் kamalhasan சொன்னார், அது அறிவியல் மாற்றம், அதை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி ஏவிஎம் ஸ்டுடியோ தான் மூடிட்டாங்க. வீடியோ வந்துகிட்டு இருக்கு. வீடியோ வந்ததுக்கு போது இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ப்ரொஜெக்டர் போச்சு. ப்ரொஜெக்டர் போனதுக்கு டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வந்தது. டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் என்ன ஆச்சுன்னா டிஸ்க்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பென் ட்ரைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு செல்ஃபோனில் பென் டிரைவை மாட்டி தியேட்டரை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. ஸ்க்ரீன் தரக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் அதை கண்ட்ரோல் பண்ணிவிடும். ஸோ கால மாற்றம் இன்றைக்கி அதனால தான் தியேட்டர்கள்லாம் போயிடுச்சு. அது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா பல கலைகளுக்கு அடிப்படையாக இருந்தது சினிமா. ஆர்ட் டைரக்டருங்கிற பேரில் இருப்பாங்க. இன்றைக்கி அந்த லேபரேட்டரி போயிடுச்சுங்களே. Gemini laboratory, RO laboratory, film centre, இவங்க அப்படின்னு எத்தனை லேபரேட்டரி இருக்குது, எல்லாம் போச்சு. ஃபிலிம் தொழிற்சாலை போயிடுச்சுங்களே. ஊட்டியில் இருக்கிற ஃபிலிம் தொழிற்சாலைக்கு வேலை இல்லையே, எல்லாமே டிஜிட்டல் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. எக்ஸ்ரே ஃபிலிம் கூட நாங்கள் எடுக்கிறது இல்லை, டிஜிட்டலில் பார்த்தோம்.
ஓ! ம். இப்போ அது ஃபிலிம் இல்லையா?
ஃபிலிமே தேவையில்லை, ஃபிலிமே தேவையில்லை, கேமரா தேவையில்லை.
ஓ!
செல்ஃபோன் வந்த அப்புறம் யார் கேமரா வச்சுக்கிட்டு இருக்கா? எல்லாம் போச்சு. இல்லை, நீங்கள் தான் இந்த மாதிரி சில கேமராக்கள் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதே ஒருத்தர் வந்து ஒரு சேனல்காரர் வந்து செல்ஃபோனில் தான் எடுத்துகிட்டு போகிறார்.
ஓ! சரி, சரி. அவ்வளவு விலை மதிப்பான இதெல்லாம் வந்திருக்கு. தொழில்நுட்பம் உள்ள செல்போன் எல்லாம். சரி சார். இந்த இசைஞானி இளையராஜா வந்து யாராவது திரைப்படங்கள்ல தன்னுடைய பாடலை அனுமதி இல்லாம பயன்படுத்தினா அந்த காப்பிரைட் இஷ்யூ அவரு கேட்டுட்டு இருந்தாரு. கேஸும் போட்டார் பல திரைப்படங்கள். இப்போ வந்து அவர் பேர்லயே வந்து ஒரு கேஸ் நடக்குது. சோனி மியூசிக் கம்பெனி வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு 3 வருடமா நடக்கு போல் இருக்கு இந்த கேஸு. அதுல வந்து இளையராஜா அவர்கள் வந்து காப்பிரைட் கொடுத்துருக்கக்கூடிய நிறுவனம் சோனி மியூசிக். காப்பிரைட் கொடுத்துட்டு ஒரு 500க்கும் மேற்பட்ட இவருடைய பாடல்களை வந்து இவர் பயன்படுத்திட்டு இருக்கிறார் போல் இருக்கு. இதுக்கு எதிராகத்தான் அந்த கம்பெனி வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதை வந்து இப்ப மும்பை நீதிமன்றத்துல இருந்து இங்க சென்னைக்கு மாற்றணும்னு சொல்லி இளையராஜா அவர்கள் கேட்டிருக்கிறாரு. ஆனா அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
நான் முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம், ம்.
ஹோட்டலில் தோசை வாங்குறீங்க, தோசை வந்து உங்கள் பிளேட்டில் வச்சாச்சு.
ம்.
அந்த சமையல்காரர் இது நான் சுட்ட தோசையை அனுமதி இல்லாமல் சாப்பிடக்கூடாது, எனக்கு காசு கொடுன்னு கேட்டால் கொடுப்பீங்களா?
இல்ல.
அந்த தோசைக்கு நம்ம காசு கொடுத்துட்டோம், தோசை என்னது, நான் தான் சாப்பிடுவேன்.
ம்.
ஒரு ப்ரொடியூசர் கூப்பிட்டு இசையமைக்க சொன்னீங்க, அந்த ப்ரொடியூசர் காசு வாங்கிட்டு போட்டு நீங்கள் பாட்டை விற்றுட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காப்பிரைட் கேட்டால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது? அந்த காப்பிரைட்டு ப்ரொடியூசருக்கு தான் போகும், உங்களுக்கு இல்லை. நீங்கள் அந்த இன்ட்ரிகோங்கிற ஒரு கம்பெனிக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க ரைட்ஸை, அதுக்கப்புறம் இன்னும் என்னதுன்னாக்கா என்ன அர்த்தம்? விளம்பரத்துக்கு பண்ணுறாரு, வேற ஒன்று இல்லை.
ஓ.
நானும் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
அவருக்கு தெரியாதா இது?
ஆனாலும் அவரு ரொம்ப தனித்துவமா பாடல்களை இசையமைச்சிருக்கேன், இசை இருந்தாலும் இந்த காம்பினேஷனை கொண்டு வர்றதுக்கு நான் உழைச்சிருக்கேன், அதனால இது எனக்கு உரிமை அப்படின்னு சொல்றதுல ரைட்ஸ் இருக்கத்தானே?
இருக்கு ரைட்டு.
ம், ம்.
ராகங்களை பயன்படுத்தி தானே போட்டார்.
ம்.
அந்த ராகத்தை உருவாக்கணும் கேட்க மாட்டான், ஏன் ராகத்தை வச்சு தானே போட்டேன்னு அவங்க கேட்டால் தியாகராஜரும் முத்துசாமி தீட்சிதரும் எல்லாம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஓ, ஓ.
நீ ராகத்தை கண்டுபிடிச்சியா? ஒரு வயலின் வாய்ச்சவன், ஒரு ஃப்ளூட் வாய்ச்சவன், ஒரு ட்ரம் வாய்ச்சவன், அவன்லாம் தான் சேர்ந்து தானே கொடுத்தான்.
ஆமா.
அவன் ரைட்டு கேட்டானா கொடுப்பீங்களா? நீ இசையமைச்ச வாய்ச்சது அவங்க தானே.
ஏன்னா அவங்க உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருப்பாங்க.
கொடுத்தாங்களா? அதை விட்டு அடிச்சு இல்லை. அதே மாதிரி தான் உனக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஆனா அது ஒரு படைப்பாக நிறைவா வரணும்னா அதுக்கான
இப்போ ஆமாங்க, தஞ்சாவூர் கோயிலை கட்டினாங்க குஞ்சரமல்ல கோயில் என்னதுன்னு அவன் சொல்லலைங்க, அவ்வளோதான்.
ம்.
அது
ஆஹா.
தோசை என்னதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அந்த சமையல்காரன் கேட்டாக்கா அந்த அரிசியை நான் கொடுத்தேன்னு சொல்லி விவசாயி வந்து கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இப்படி போனீங்கன்னா எல்லாம் போடுது. அந்த நிலம் யார்? பூமிக்கு தான் எல்லாத்தையும் கொடு. இதெல்லாம் வந்து பொருளை விற்றுட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எனக்கு ரைட்ஸ் கொடுன்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
அவ்வளோதான்.
இல்ல, இது நீங்க சொல்றத பார்த்தா இப்ப கம்பெனிஸ் வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க, அது கூட தவறு தானே சார்?
கம்பெனியோட பொருளுங்க அது,
இப்போ இவர் வந்து சோனி மேக்ஸுக்கு, சோனி மியூசிக்கு கொடுத்துட்டாரு அந்த ரைட்ஸை. நீங்க சொல்றத பார்த்தா இது எல்லாருக்குமே பொதுவானது.
எல்லாத்துக்கும் தான் போதும். பராசக்தி படம் நேஷனல் பிக்சர்ஸ் எடுத்து இது பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்டாங்க. நார்த்து சவுத்து ஆற்காடு செங்கல்பட்டு இது எல்லாத்துக்கும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கிட்டார். அந்த ஃபில்ம் பூரா அவங்கக்கிட்ட தான் இருக்கும், உங்ககிட்ட இருக்காது.
ஆ.
அந்த அந்த ஊரில் அந்த படம் போடும்போது அவங்க தான் போடுவாங்க, பெருமாள் முதலியார் போட முடியாது,
அந்த குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு இவங்ககிட்ட வராது தயாரிப்பாளர்.
வராது. அது வந்து அந்த என்னைக்கு வித்துட்டீங்க அதை பூரா.
ஓ! சரி, சரி.
அது உங்களுடைய இது உரிமை என்ன வருதுன்னா உங்கள் பேரை போடுறாங்க, நீ இது பண்ணேன்றதை போடுறாங்க, வித்துட்டீங்க,
ஆ சரி, சரி. ம்.
அவ்வளோதான் அது.
ஆனா இன்னைக்கு அதுல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இந்த குறிப்பிட்ட நாளுக்கு ஓட்டிட்டு எல்லாமே இவங்க தயாரிப்பாளர்கிட்ட தானே இருக்கும் அந்த உரிமை.
ஆமாம், பூரா தயாரிப்பாளர்கிட்ட தான் இருக்கும். தயாரிப்பாளர் வந்து அது டிஸ்ட்ரிபியூட்டர் வித்துட்டாங்கன்னா அவுட் ரைட் பர்ச்சேஸில் சில இதை போடுவாங்க, அவுட் ரைட் ஓனர்ஸ் அப்படின்னு போடுவாங்க. அப்படின்னா அவங்க தான் ஓனர்ஸ். பராசக்தி படத்துக்கு அதாங்க ஆச்சு. ஏவிஎம் வந்து சிவாஜி கணேசனை ரிமூவ் பண்ணுனாங்க.
ஓ! சரி, சரி.
ரிமூவ் பண்ணுங்க, நல்லா இல்லை இந்த நடிகை தெரியல அவனுக்கு, இதுதான் நிலமை.
ஆ சரி. ஓ!
6000 அடி எடுத்துட்டாங்க படம்.
ம்.
சிவாஜி கணேசன் பார்க்குறது அப்போ கணேசன் பேர், அவர் வெளியே எடுத்துட்டு KR Ramasamy போடுங்க அப்படின்னாங்க.
ஓ! சரி.
அண்ணா அவர்களும் போச்சு மத்தியஸ்தம்.
சரி.
அண்ணா வந்து கலைஞரை கூப்பிட்டு சொன்னார், கணேசன் நடித்தா வசனம் எழுது, கணேசன் எடுத்துட்டா நீ வசனமும் எழுதக்கூடாது, வெளியே வந்துருன்ட்டார்.
ஓ! சரி.
கணேசன் இருந்தால் தான் நீ படத்துக்கு எழுதுன்ட்டார். நேஷனல் பெருமாள் முதலியாருக்கும், அதாவது ஓனர், அதாவது தயாரிப்பாளர், அவர்கிட்ட உடனே ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஏவியும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துரு போட்டிருக்காங்க, அந்த அமௌண்ட்டை கொடுத்துரு, நீ ஓனர் ஆகிடுறேன்.
ஓ! சரி.
அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு இது பண்ணோன்னு கையெடுத்து கும்பிட்டு ஆளை விடுன்னு அவர் போயிட்டார்.
அப்படியா?
ஆமாம், அதனால தானே சிவாஜி அறிமுகப்படுத்துறேங்கிற பேச்சை அவங்களால எடுக்க முடியல.
ஓ! ம், ம்.
கடைசியில் என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, சக்ஸஸ்னு அவர் பேசின அந்த ஷூட்டிங் நடந்த இடத்துல சிவாஜி படத்தை ஒரு சிலையை சின்னதாக போட்டு ஏவிஎம்மில் நடித்தாருங்கிறத காட்டுறதுக்கு வச்சுக்கிட்டார்.
சரி, சரி.
அது அவரே எழுதுறார், வாழ்க்கை வர்றாரு ஏவிஎம். நான் வந்து கடித்த மிகப்பெரிய தவறு வந்து சிவாஜியை வேண்டான்னு சொன்னது அப்படி. அது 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 நேஷனல் முதலியார் மூலமாக தான் அறிமுகம் ஆகணும்னு அவருக்கு சிவாஜிக்கு இருந்தது. வர வேண்டியவரை தடுக்க முடியாது.
இத கணிச்சதுல இருக்கக்கூடிய தவறுன்னு பாக்குறீங்களா நீங்க?
அது இன்னும் சொன்னால் இன்னும் என்ன வேடிக்கைன்னாக்கா, ஒரு சவுண்ட் டைரக்டரு சிவாஜிக்கு வசன உச்சரிப்பு வரலன்னு சொல்லி அப்ஜெக்ட் பண்ணார்.
சிவாஜிய? ஓ!
அதுதான் ஏவிஎம்ஆர் வெளியே அமிச்சதுக்கு முக்கிய காரணம். யார்? சிவாஜி கணேசனுக்கு வசனம் பேச தெரியலன்னு சவுண்ட் டைரக்டர் சொன்னார்.
சரி.
வசனத்துக்காக பேர் பட்ட ஒரு ஆளை வசனம் பேச வரலன்னு சொல்லி தான் வெளியே அமிச்சாங்க.
அவர் அதுக்கு முன்னாடியே வசனத்துக்கு ப்ரூவ் பண்ணியிருந்தார். நிரபராதின்னு ஒரு தெலுங்கு படம், அந்த படத்துக்கு முக்காமலான்னு ஒரு நடிகர் அப்போ இருந்தார்.
ஆ, ஆ.
அப்போ அவர் பாப்புலர் ஆகி அதை தமிழில் நிரபராதின்னு டப்பு பண்ணும்போது டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் சிவாஜி வந்தார்.
ஓ! சரி.
அதுக்கு விமர்சனம் எழுதும்போது என்ன எழுதுனாங்கன்னா, கதாநாயகனுக்கு கொடுத்திருந்த குரல் கவர்ச்சிகரமாக இருக்கிறது, அற்புதமான குரல் குமுதத்தில் விமர்சனம் உண்டு.
சரி, சரி.
அந்த அளவுக்கு அவர் டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் சிவாஜி வந்தார். அந்த டப்பிங் ஆர்டிஸ்டாக வந்த சிவாஜியினுடைய குரல் சரியில்லைன்னு ஒரு சவுண்ட் டைரக்டர் சொல்லி தான் வெளியே போனாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்குது.
ம், ம்.
அதுக்கப்புறம் பெருமாள் முதலியார் படத்தை எடுத்தார், விற்றார். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்தாங்க, தடையெல்லாம் வரும்னு பயந்தாங்க.
ம். ஓ! சரி.
அதுக்கப்புறம் அவரே ரிலீஸ் பண்ணார்.
ம்.
அதனால தான் அந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் யாரும் கிளைம் பண்ண முடியல, அதே மாதிரி மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்கள் இருக்குது, அவங்க யாருக்கிட்டையுமே விற்றது கிடையாது படத்தை, அவங்களே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஆ. ஓ! சரி. அவங்களே சொந்தமா ரிலீஸ் பண்ணுவாங்க.
அவங்களே தான் ரிலீஸ் பண்ணாங்க. இவங்களை வச்சு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சுருப்பாங்க, அவங்க தான் போய் பார்த்துக்குவாங்க. யாருக்கும் அவங்க விற்றதில்லை. அவங்க அதனால் அவங்க தயாரித்த 120 படங்களும் அவங்க தான் ஓனர்ஸ்.
ஓ! சரி, சரி.
இதே டிஆர் சுந்தரத்துக்கிட்ட இளையராஜாலாம் போட்டிருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்காரு.
ஓ!
தொலைச்சி கட்டியிருப்பார், தொலைச்சி கட்டியிருப்பார்.
ஓ! சரி, சரி. சரி சார். இப்ப மன்சூர் அலிகான் உங்களுக்கு தெரியுமா சார்? நடிகர் மன்சூர் அலிகான். அவருடைய மகன வந்து டார்கெட் பண்ணி கைது செய்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சர்ச்சைய கிளப்பியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கழிஞ்ச வருஷம் கஞ்சா கேஸ்ல என் மகன் தவறு செய்த போது வந்து நான் தான் பிடிச்சு அடிச்சு பிடிச்சு கொண்டு போலீஸ்ட்ட ஒப்படைச்சேன். அப்புறம் வந்து ஜாமீன்ல வந்து விட்டாங்க. இப்ப வந்து ஒரு 35 லட்சம் ரூபா ஒரு பிரச்சனை. என்னுடைய நிலத்தை வித்து ஒரு நபருக்கு வந்து நான் அந்த காசை கொடுத்தேன். 5 வருஷமா அந்த காசு எனக்கு வரல. என் மகன் போய் கேட்டான். அந்த கேட்ட நேரத்துல அவர் வந்து போலீஸுக்கு 100க்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து என் மகனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன டார்கெட் பண்ணியே இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார். எப்படி பாக்குறீங்க சார்?
உங்களுக்கு ஒரு வாழ்த்து. மறந்து போன சினிமாக்காரர்களை எல்லாம் திருப்பி உங்கள் சேனல் மூலமாக இது மாதிரியான செய்திகள்லாம் போட்டு அவங்களுக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க.
இன்னும் நடிச்சுட்டு தானே இருக்காரு சார்.
உங்களுக்கு வாழ்த்து. மன்சூர் அலிகான் எந்த காலத்தில் இருந்தார், இவர் என்னவா இருக்கிறாரு? அது யாரோ ஒரு அவர் மன்சூர் அலிகானுடைய பையன் வந்து ஏதாவது நில விவகாரத்தில் மாட்டிகிட்டு இருக்கான். பூலோகம் பூரா நடக்கிற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் கேட்டது ஏதாவது வந்து சமுதாயத்தை பாதிக்கிற விஷயமா இருக்கா சொல்லுங்க பார்க்குறேன். இப்போ நம்ம பேசின எந்த ஒரு விஷயமாவது சமூகத்துக்கு முக்கியமானதாக இருக்குதா சொல்லுங்க பார்க்குறேன். எல்லாம் யார் சினிமாவில் யாரோ ஒரு 2 சீன் அப்படியா? அப்படி பார்த்தா என்னையாங்க சொல்ல மாட்டேங்கிறேன் சினிமா நடிகர்னு.
நீங்களும் நடிகர் தானே சார்?
தசாவதாரம் படத்தில் ஃபுல் படமும் வர்றேன். ஒரு படத்தை நான் ஆரம்பத்துலேயும் நான் தான் வர்றேன், கடைசிலையும் நான் தான் வர்றேன். என்னையா நடிகை நான் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அரை அரைக்கா படம் மன்சூர் அலிகானை விட நான் பிரபலமான படங்கள் நடிச்சிருக்கேன். வேட்டையாடு விளையாடு, காக்கா காக்க, இசை, தசாவதாரம், இது மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். என்னையே நடிகரை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல சார், அவரு சொல்றதுல ஒரு
இல்லை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு அரைக்காசின்னு ஒரு சின்ன ஃப்ரேமில் ஒரு ஓரமாக நின்றுட்டு தான் அவருக்கு பார்த்து செய்தி கேட்குறீங்களே.
இல்ல சார், முக்கியமான நடிகரா இருக்கிறார்.
ஏன் என்ன முக்கியமான நடிகர்? அதை தான் சொல்கிறேன். அவங்களுக்கெல்லாம் விளம்பரம் கொடுத்து அவங்கள முக்கியம்னு சொல்லி காட்டுற உங்களுடைய சேவை பாராட்டுக்கிறேன். இந்த சேனலுக்கு வாழ்த்துக்கள்.
இல்ல சார், கேப்டன் பிரபாகரன்
காணாமல் போன, காலாவதியாகி போன பல பேரை பற்றி நீங்கள் கேட்டு இன்றைக்கி பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் சேவை தொடரட்டும்.
இல்ல, கேப்டன் பிரபாகரன்ல எல்லாம் வில்லனா நடிச்சிருக்காரு சார், மெயின் வில்லனா.
இது ரொம்ப இதுங்க. கேப்டன் பிரபாகரன் வரும்போது நான் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். 100 வருஷம் ஆச்சு. மறுபடியும் புதைப்பொருள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். இந்த மாதிரி காலாவதியானவங்களுக்கெல்லாம் ஒரு சேனலாக வச்சு அவங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்துக்கிட்டு உங்கள் சேவை தொடரட்டும்.